நேற்று தென்காசியில நடந்த பாஜக பொதுக்கூட்டம், அந்த கூட்டத்துல annamalai அவருடைய பேச்சை கேட்கறதுக்காகவே கூடியிருந்த பெருவாரியான மக்கள். இப்படி இருக்க அந்த கூட்டத்துல தான் விரித்து வைத்த வலையில திமுகவினர்கள் அவங்களாகவே வந்து வாண்டடா சிக்கிக்கிட்டாங்க. இதனால அடுத்து அடுத்து திமுகவினர்கள் அவங்களுடைய முக்கியமான பதவிகள் எல்லாமே பறி போக போகுது. அடுத்து நடக்க போற எலெக்ஷன்ல கூட அவங்களால இனி போட்டியிடவே முடியாது அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க தலையில மிகப்பெரிய கல்லை இடிய போடுற மாதிரியான செயலை annamalai அவர் செய்திருக்கிறதா அந்த விஷயத்தை பத்தி இந்த பொதுக்குழு கூட்டத்துல வெட்ட வெளிச்சமாக்கி annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படி திமுகவினர்கள் ஒரு ஒருத்தரா அவங்க பதவியை இழக்கிற மாதிரியும் இனி அவங்க எலெக்ஷன்ல போட்டியே இட முடியாத அளவுக்கு என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவை பார்த்துருப்போம். பெயிண்ட் டப்பாவை தூக்கிக்கிட்டு திமுகவினர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் அங்க இருக்கிற ஹிந்தி எழுத்த கருப்பு பெயிண்டை போட்டு அவங்க எல்லாருமே அழிக்கிற மாதிரியான வீடியோ நம்ம எல்லாத்தையுமே பார்த்துருந்தோம். இப்படி இருக்க இந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கிக்கிட்டு அழிக்கிற வேலையில நம்ம தமிழ்நாடு முழுக்க சாதாரண திமுகவுடைய தொண்டர்கள் செய்யல, அந்த பகுதி எம்எல்ஏக்களே பல பேர், அதுல கிட்டத்தட்ட ஐம்பது எம்எல்ஏக்கள் அந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அந்த ஹிந்தி எழுத்துக்களை கருப்பு பெயிண்டை போட்டு அழிச்சிருக்காங்க அப்படின்னு தான் கிட்ட தகவல் இருக்கிறதா annamalai சொல்லியிருக்காரு. ஸோ இதுல ஹைலைட்டான விஷயமே, அங்க பெயிண்ட் டப்பாவை வச்சு கருப்பு பெயிண்ட் அடிச்ச எல்லார் மேலையுமே எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குல இருந்து அவ்வளவு சீக்கிரமா அவங்க தப்பிச்சிட முடியாது. இதனால இந்த வழக்கு நிரூபணம் ஆகும் பட்சத்துல அவங்க எல்லாருடைய எம்எல்ஏ பதவி முதல்ல பறி போகும். அதுக்கு அப்புறமா அடுத்தடுத்து வரப்போற எந்த ஒரு எலெக்ஷன்களையுமே தற்போது தமிழ்நாட்டின் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவங்க எல்லாருமே இனி அடுத்தடுத்த எலெக்ஷன்ல பங்கு பெற முடியாது. இதனால அவங்களுடைய எம்எல்ஏ வாழ்க்கை முடிஞ்சது மட்டும் இல்லாம அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி நேற்று தென்காசியில annamalai அவர்கள் அவர் ஸ்பீச்ல இந்த விஷயத்தை பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு உதாரணமா தற்போது சங்கரன் கோயில் எம்எல்ஏ ராஜா அவருடைய பெயர் தற்போது எஃப்ஐஆர்ல பதிவேற்றப்பட்டிருக்கு. இதன் காரணமா சீக்கிரமாகவே அவருடைய எம்எல்ஏ பதவி பறிப்போகும். அடுத்து மீண்டும் அவரால் எம்எல்ஏவாக போட்டியிடவும் முடியாது அப்படின்னு எடுத்துக்காட்டா இந்த விஷயத்தை கூறி தற்போது பெயிண்ட் டப்பாவை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் எங்கெங்க யாரெல்லாம் ஹிந்தி எழுத்தா அடிச்சாங்களோ அவங்க எல்லாருமே தற்போது அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறியிருக்கு அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப இதை கேட்ட திமுகவுடைய எம்எல்ஏக்கள் எல்லாருமே கதறி போயிருக்காங்க. ஸோ annamalai அந்த வீடியோல முழுசா என்ன பேசியிருக்காரு அப்படிங்கறத நீங்களே பாருங்க.
ஓட்டு போட்டு இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா. இதுல அருமை என்னன்னா, அண்ணன் ராஜாக்கு இருக்கக்கூடிய மூணு குழந்தைங்க.
மூணு குழந்தைங்களும் இன்னைக்கு எந்த பள்ளியில படிக்கிறாங்கன்னா ஹிந்தி சொல்லிக்க கூடிய கூடிய பள்ளியில படிக்கிறாங்க. மூன்றாவது மொழி ஹிந்தி. ஏன்னா அந்த குழந்தை மேல நமக்கு வெறுப்பு இல்லைங்க ஐயா, அந்த குழந்தை அற்புதமா வரணும். குழந்தையினுடைய பேரை நான் சொல்லல. எந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த பள்ளியினுடைய பேரையும் சொல்ல, பள்ளி மேலேயும் நமக்கு கோவம் இல்ல. அந்த பள்ளி நடத்துறாங்க, குழந்தை நல்லா படிக்கிறாங்க, சூப்பர். ஆனா இவரு இவருடைய சொந்த குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க, மூன்று மொழி சொல்லிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவர் பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போய் அழிடா அந்த ஹிந்தின்னு அழிக்கிறார். அண்ணன் சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா நல்லா நான் வச்சுக்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இதே மாதிரி டிராமா பண்ணி தான் ஒரு எம்எல்ஏக்கு பதவி போச்சு. நீங்கள் எடுத்த அரசியல் பிரமாண சட்டத்திற்கு எதிராக வேலை செஞ்சீங்கன்னு பதவி போச்சு. நீங்களும் விரைவில் பதவி போகும். எந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டீங்க, அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இன்னைக்கு ரயில்வேக்காரங்க எவ்வளவு புத்திசாலினா, முதல்ல ரயில்வேக்காரங்க இந்த மாதிரி ஹிந்தி அழிக்கிறப்ப நம்ம ரயில்வே அத்தாரிட்டிஸ் என்ன பண்றதுன்னு தெரியாது. போய் எஃப்ஐஆர் கொடுப்பாங்க. அடையாளம் தெரியாத நபர்கள் பத்து பேர் வந்து போர்டு அழிச்சாங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எந்த கேஸ்ல எவனுமே மாட்ட மாட்டான். அதனால இந்த திமுக காரன் அடிக்கடி பெயிண்ட் டப்பாவை கூட்டிட்டு போய் ஏதாச்சும் இடத்துல அழிப்பான். ஏன்னா யாருன்னு பேர் தெரியாது. இந்த முறை ரயில்வேக்காரங்க எவ்வளவு உஷாருன்னா, accused number one Raja, accused number two இவன், அக்யூஸ் நம்பர் த்ரீ கொடுத்தோன்னே துண்டா காணான் துணியை காணான்னு ஒரே ஒரு நாள் அழிச்சவங்க ரெண்டாவது நாள் எல்லாம் எஸ்கேப். ஏன்னா இதெல்லாம் கன்விக்ஷன் ஆன எலெக்ஷன் நிக்க முடியாது. இன்னைக்கு ரயில்வேக்காரன் எவ்வளவு உஷாருன்னா அவன் பக்காவா போய் ஒரு ஒரு பேரா எழுதுறான், இவன் தாங்க அழிச்சவனை பிடிச்சி உள்ள போடுங்க. அதனால திமுக காரன் அந்த இந்தி அழிப்புங்கிறது ஒரே ஒரு நாள் நாடகத்தை பண்ணிட்டு எஃப்ஐஆர்ல அவன் பேர் தெரிஞ்சது வருதுன்னு தெரிஞ்சோடனே துண்டக்கானன் துணி காணான்னு ஓடிட்டான். ஏன்னா திமுக காரனுடைய சிறப்பு என்னன்னா அவன் தீ குளிக்க மாட்டான். தொண்டனை கொண்டு வந்து தீக்குளி தீக்குளின்னு அவன் மேல பெட்ரோல் ஊத்தி குளிக்க வச்சுட்டு அதை வைத்து குளிர் காஞ்சு அறுபத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் இருப்பான்.